ஆ இங்கே போடு, இங்கே போடு.
போடு போடு.
ம் இதை எடுத்துக்கிட்டே தம்பி, இது இதையும் எடுத்துக்க.
ம் கட் பண்ணிட்டேன்.
இது ஃபுல்லாக ஜூம் பண்ணி எடுத்துட்டியா? கட் பண்ணிட்டு இந்த முறுக்கு எடு. கிட்ட கிட்ட உள்ளே போ. ம் ஆ அவ்வளோதான். இந்த பாரு. ம் எப்படி இப்படி காமிச்சிரு. என்ன காமிச்சியா?
ம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
என்ன காமி? அங்கே அங்கே போய் எடு. எடு.
ஸ்டார்ட்.
நான் ஏன் அதை பார்த்துக்கிட்டு சும்மா வீடியோ எடு. ஆ எடு. ம்
அது காரம் கொடுங்க. ஆ
நண்பர்களே வாங்க முறுக்கு சாப்பிடலாம். இந்த முறுக்கு காட்டு, இங்கே காட்டு. பாருங்க முறுக்கு கரெக்டாக இருக்கா? என்ன காட்டு?
ஏ இன்னைக்கு அம்மாச்சி உடையாந்தது என்ன தெரியுமா?
ஒரு நிமிஷம் ஆகிட்டா பாரு, கட் பண்ணிக்கிறேன். ஒரு நிமிஷம் ஆனால் கட் பண்ணிடு.
ஆகலை.
ஆகலையா? ஆகலையா? ஒரு நிமிஷம் ஆகலையா?
ம் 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 ஆகலை.
ஆ சரி போட்டு நிப்பாட்டிடு. ஒரு நிமிஷம்
முறுக்க போடு. அந்த அந்த இதில் போடு.
போடுது.
அதில் கம்மி. அவ்வளோதான். நல்லா எடு. அம்மாவை எடு, அம்மாவை எடு, அம்மாவை எடுத்து முறுக்கு காமி.
ஆறு தடியும் பேரி முறுக்கு சுட்டு தரப்படும்.
ஆமாம், எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். ஐயோ ரொம்ப பெருசாக இருக்குடா இது ஒரு ஆளுக்கு. நான் கட் பண்ணிக்க. குட் மார்னிங், எல்லோரும் சாப்பிடுவாங்க.
ஏ என் கையில வச்சு அழுத்தாத.
முறுக்கு சுட்டுட்ருக்கோம். அப்படியே முறுக்கு காமிங்க. இங்கே பாருங்கள், முறுக்கு சுட்டுட்ருக்கோம். அடுத்தடுத்து ஒவ்வொரு ஸ்வீட் நடக்கும். எல்லோரும் வாங்க. இருட்டாக இருக்குது சார். ஓகே, ஒரு நிமிஷம் ஆகிட்டா?
இல்லடி, பேசு.
இல்லையோ?
ஆ பேசு.
ஏன் இல்லை? பேசுறதுக்கு என்ன இருக்கு? போ. எடுக்கும் போது தான் எடுக்கணும். அது எங்கே பாருங்க.
இதா கொஞ்சம் நவுந்து நின்னுக்குதே. ஹீட்டில் புடவை உருகும் போல இருக்கு.
மருகுதே மருகுதே.
அதெல்லாம் எடுமா.
நிப்பாட்டவா? நாற்பது செகண்ட் ஆகுது.
நாற்பது அங்கே எவ்வளோ இருந்துச்சு?
உட்காந்து பூச்சி என்னமோ கடிக்குதுடா.
ஆ ஆஃப் பண்ணு.
வாங்க.
குலோப்ஜான், குலோப்ஜான் ஜொல்ஜாம், ஜொல்ஜாம் போலீஸ் மோனிஷாவோடது.
மோனிஷா மோனிஷா ஓட்டுனது.
இது வந்து ஹார்ட்டு ஜொல்ஜாம்.
மோனிஷாவோடது.
ஐயோ ஹார்ட்டே வேலை எது ரவுண்டாக இருக்குது. ஐயோ இதை காமி. இது வந்து சுழியம்க்கு.
சுழியத்துக்கு நான் எடுத்து காமிக்கிறேன்.
ஆ ஆ போதும் போதும். இங்கே வா தம்பி, இங்கே வா தம்பி.
சுழியம் இது வந்து
இதை காமி, இதை காமி. இங்கே பாருங்க, குலோப்ஜான் எவ்வளோ அருமையான குலோப்ஜான்.
ஏம்மா அந்த இது போதும் தானே?
ஆ போதும் போதும்.
ஏலக்காய் பொடி
ம் இது இன்னும் கொஞ்சம் எடு. ஐயோ ஐயோ எடுக்கணுமே தம்பி.
இந்த உருண்டை நல்லா இல்லை. அம்மா என்ன சைஸா
அம்மா காமிச்சியா இல்லையா? என்னதான் காமிக்கணும் நீ மெயினா? நல்லாவே இல்லைண்ணா. ஐயோ காமிச்சிட.
என்ன காமிக்கிறானா? என்ன காமிக்கிறான்?
என்ன?
காமிக்கிட்டா?
ஆ, இப்போ ஆஃப் பண்ணிக்க சொல்.
என்ன சட்டி? அம்மா இப்ப இது வைக்காம எட்டக்க எட்டக்க.
போதும், நிப்பாட்டு.